களத்தில் தாங்க வில்லனாக இருப்போம். வீட்டில் உண்மையிலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். மாடுனாலும் சரி காளைனாலும் சரி, வீட்டில் இருக்கும்போது ரொம்ப என் வீட்லேயும் பதினாறு மாடு வளர்க்குறேன், முப்பத்தஞ்சு கன்றுகள் வளர்க்குறேன் ஒவ்வொரு கடைகளில் விட்டு. என் வீட்டில் ஒரு பதினாறு மாடுகளை என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகள்கிட்ட ரெண்டு ரெண்டு மாடு மூணு மூணு மாடு போட்டு வளர்க்குறேன். வீட்டில் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். மாடு மேலே அவ்வளோ பாசமாக இருப்போம். களமாக வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காளையில் அணைகிறதும் அது பிடிக்கிறதும் அது துள்ளி குதித்து நம்மளை குத்துறதும் அதுகள் மேலே நம்மளும் அதை துள்ளி குதித்து குத்தும் போதும் அதையும் இறுக்கி பிடிச்சி அணைஞ்சு நம்ம திமிர்றதும் இப்போ அந்த மாதிரி ஒரு இதுதான். மற்றபடி காலனுக்கும் காளைக்கும் வீரனுக்கும் வில்லனாகவே இருக்க மாட்டான். நல்ல நல்ல மாடுகளை வளர்க்குறோம். ஏகப்பட்ட ஜாம்பவானை இந்த மதுரை மண்ணில் தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் சிறந்த காளைகளை வளர்த்துக்கிருக்கோம். சொடக்கு போட்டு ஓட்டுவோம். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம காளையை பிடிக்கிறோனோ அந்த அளவுக்கு எங்கள் காளையை பிடிக்கிறோம் எதிரி காளையில் பிடிக்கிறதுக்கு துணிச்சல் உள்ளவங்க. பெரும்பாலும் ஒரு காளையில் வளர்க்க கற்றுக்கிட்டால் ஒரு காளையை பிடிக்க கற்றுக்கிறணும். நம்ம காளையை ஒருத்தன் பிடிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் மறு ட்ரிப்பு சாக்ஸ் பள்ளியினை போட்டு இறங்கி நம்மளே அந்த காளையை பிடிக்கணும். அதுதான் களம். யாரையும் எந்த கையும் எந்த மாட்டோம். நம்ம காளையை ஒருத்தன் பிடிக்கிறான்னா அடுத்த நிமிஷம் அவன் காளையை நம்ம பிடிக்கணும்டான்னு சாக்ஸ் பள்ளியினை போட்டு எதிர்கொள்கிறது தான் ஜல்லிக்கட்டு பாரம்பரிய கலாச்சாரம். இது மிகப்பெரிய ஒரு போருக்கு போருக்கு மேலே மிகப்பெரிய ஒரு விளையாட்டு. சும்மா மண் மேடைக்குள்ளே நின்று ஒளிஞ்சு விளாட்றதும் இதை தூக்கி சுடுறதும் முன்னால் கவசத்தை போட்டு விளாட்ற விளையாட்டு இல்லை. நேச்சுரல் விட்டாகா கர்ணம் தப்புன மரணம். தென் மாவட்டத்தில் எத்தனை பேர் நம்மளை பார்த்து ரோல் மாடலாக நடத்துகிறாங்க அப்படின்னா மதுரையில் ஜல்லிக்கட்டு பிறந்தது. தென் மாவட்டத்தில் அதை பார்த்து இன்றைக்கி ரோல் மாடலாக எல்லா ஊர்களும் நடத்துகிறாங்கன்னா நாங்கள் வரவேற்கிறோம். அது மிகப்பெரிய நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய மிகப்பெரிய நன்றி. எதுலையும் துணிச்சல் நிற்கக்கூடியவர்கள் தான் இந்த வீர விளையாட்டின் ஜல்லிக்கட்டு.